ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே வேத புத்தகத்திலிருந்து ஒரு பகுதியை மாத்திரம் நம்ம சின்ன தியானத்திற்கு எடுத்துக்கொள்ள போகிறோம். உபாகம புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே ஒரு வார்த்தை விதமாய் சொல்கிறது, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பொருத்தனை பண்ணியிருந்தால் அதை செலுத்த தாமதியாதே. பின்னால் நம்ம பார்க்குறோம், அதை கர்த்தர் உன் கையில் கேட்பார், அது உனக்கு பாவமாயிருக்கும் அப்படின்னு கூட நம்ம பார்க்குறோம். அப்போ பொருத்தனை செய்துட்டு அதை செயல்படுத்தாமல் இருந்தாலே அது பாவம். ஏன்னா வேதம் சொல்கிறது அநீதியெல்லாம் பாவம் தான். அப்போ அநீதியில் இது ஒரு வகையான காரியம் இல்லையா? இது ஒரு அநீதி தான், தேவனுக்கு விரோதமாக இழைக்கப்படுகிற ஒரு அநீதி அப்படி வச்சுக்கலாம். அருமையானவர்களே, அப்போ நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பொருத்தனை பண்ணியிருந்தால் அதை செலுத்த தாமதியாதே என்று வேதம் சொல்கிறது. அருமையானவர்களே, பொருத்தனை செய்வது லேசான காரியம், அதாவது லெகுவான காரியம். அதை நிறைவேற்றுவது தான் கஷ்டமான காரியம், சரியான காரியம் கூட. அதே போல ஊழியத்திற்கு பொருத்தனை செய்வது, ஊழியத்துக்கு ஒப்பு கொடுப்பது லேசான காரியம். ஆனால் ஊழியத்தை செய்து நிறைவேற்றுவது என்பது ஒரு கடினமான காரியம், அது செய்ய வேண்டிய காரியம் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம் இல்லையா? அப்போ பொருத்தனை பண்ணுவதோ ஒப்பு கொடுப்பதோ ஒரு லேசான காரியம்தான். ஆனால் அதை தேவனுக்காக நிறைவேற்றுவதுதான் கடினமான காரியம். ஒரு மனிதனிடத்துல கூட பாருங்க, ஒரு வாக்கு பண்ணி விடுவோம், லகுவாக வாக்கு பண்ணி விடுவோம். ஆனால் அந்த வாக்கை நம்ம நிறைவேற்ற முடியாமல் பல முறைகளிலே பல நேரங்களிலே நாம் தடுமாடுகிறோம், பல வேளைகளிலே தடுமாடி கொண்டிருக்கிறோம், தாமதம் பண்ணுகிறோம். நம்ம அறிந்தோ அறியாமலோ பல காரியங்கள், வாக்கு கொடுத்த காரியங்கள் தாமதமாகி கொண்டிருக்கிறது. அதையும் நாம் மறுக்க முடியாது. அதே போலதான் ஆண்டவர் இங்கு சொல்கிறார், ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பொருத்தனை பண்ணியிருந்தால் அதை செலுத்த தாமதியாதே. ஏன்னா உங்களுக்கு அதை நம்ம செலுத்த தாமதிக்கின்ற பொழுது அது நிமித்தமாக தேவன் அதை நம்ம இடத்துல கேட்பார்னு வசனம் இருக்கு, அது பாவமாக இருக்குன்னு சொல்லி வசனம் இருக்கு. அப்போ அது நிமித்தமாக நம்ம ஒருவேளை தேவனால் வருகிற பலவிதமான பாடுகளை நாம் சந்திக்க வேண்டியது வரலாம். இங்கே யோனாவின் புஸ்தகத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, யோனா வந்து பாருங்க, மீன் வயிற்றுக்குள்ளே அகப்பட்ட பின்பதாக தப்புவதற்கு வழியின்றி, வேறு வழியின்றி இயலாத ஒரு நிலைமையில தன்னாலோ அல்லது யாராலோ உதவி செய்ய முடியாத ஒரு நிலைமையில நினைச்சு பார்க்கிறாரு. மீன் வயிற்றுக்குள்ளிருந்து சொல்றாரு, நான் கர்த்தருக்கு பண்ணின பொருத்தனையை நான் செலுத்துவேன் அப்படின்னு சொல்லி மீண்டும் ஒப்பு கொடுக்கிறார். மீண்டும் ஒப்பு கொடுக்கின்ற பொழுது அங்கு கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார் என்று சொல்லி பார்க்கின்றோம். அது கரையில போய் யோனாவை அந்த கடலினுடைய கரையில போய் கக்கினது என்று சொல்லி நான் பார்க்கிறோம். ஒருவேளை திரும்ப அது ஆழத்துல, ஒருவேளை ஆழத்துல எப்படி அது பிடிச்சிட்டு வந்ததோ அதே போல ஆழத்திலேயே திரும்ப கக்கிருச்சுன்னு வைங்க, ஆழத்திலேயே ஒருவேளை அவனை யோனாவை போட்டுட்டுன்னு வைங்க, வேறு மீன்கள் வந்து அவனை கடித்து இரையாகி இருக்கும், இரையாக்கி போட்டிருக்கும், கடித்து ஒன்றுமில்லாமல் பண்ணியிருக்கும். எல்லாம் கை வேற, கால் வேற, தலை வேற எல்லாம் இருந்திருக்கும். மீன் இரையா மாற்றிருக்கும் தனக்கு இரையாக கடலில் உள்ள, ஏன்னா கடலில் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மீன்கள் இருக்கிறது. அதில் அதிகமாக 99% கிட்டத்தட்ட எல்லா மீன்களுமே மாம்ச உண்ணிகள் தான். அதனால யோனாவை விட்டு வச்சிருக்காரு. அப்போ இயலாத நிலைமையில அங்கு தான் பண்ணின பொருத்தனை கூட நினைத்து பார்க்கிறான். நினைத்து பார்த்த பொழுது அவனுக்கு ஒன்று தோன்றுகிறது, இனி கர்த்தரால தான் நம்மை விடுவிக்க முடியும். நம்ம கரையில் போன உடனே நாம் செய்ய வேண்டிய மொத காரியம் நாம் செய்த பொருத்தனையை நிறைவேற்றணும் என்பதாக. அதனால தான் அவங்க ஆண்டவரிடத்தில் அவன் சொல்லுகிறான், பொருத்தனை நிறைவேற்றவேன்னு சொல்லி வாக்கு பண்ணுகிறான், ஒப்பு கொடுக்குறான். கர்த்தரும் அந்த வார்த்தையை கேட்டு அவனை மீனை கர்த்தர் கரையில் கக்கும்படியாக கட்டளையிட்டார். மீண்டும் தன்னுடைய ஊழியத்தை உற்சாகமாய் செய்து அநேக ஆத்துமாக்களை இந்த பட்டணத்தையே அவன் தேவன் பக்கமாய் திருப்புகிற ஒரு பெரிய உன்னதமான ஊழியத்தை செய்து நிறைவேற்றினான். அதே போல இன்னைக்கு நாம் ஆண்டவருக்காக கொடுப்பேன்னு சொல்கிறது ஈஸி, மிஷினரியை பணியை தாங்குவேன்னு சொல்கிறது ஈஸி, நான் ஊழியம் செய்வேன்னு சொல்கிறது ஈஸி, நான் சர்ச்சுக்காக நிறைய கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி நினைப்பது ஈஸி, சொல்லுவது ஈஸி, நான் ஊழியங்களை தாங்குவேன், இந்தந்த ஊழியத்தை நான் அப்படி மாதந்தோறும் நான் அனுப்புவேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸியான காரியம்தான். ஆனால் அருமையானவர்களே, நாம் அதை நிறைவேற்றினால் நமக்கு மிகுந்த ஆசீர்வாதம் உண்டு. நிறைவேற்றுவதே, அதை நாம் இதுவரை செய்த பொருத்தனைகளை நிறைவேற்றுவதே நமக்கு அநேக நன்மைகளை தேவனிடத்திலிருந்து கொண்டு வரும் என்பது நிச்சயம். ஆமாம், God bless you.